ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கித கருணாமூர்த்தி சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க இன்றைய பஞ்சாங்கத்தை பார்க்கலாம் வாங்க. இன்று மங்களகரமான குரோதி ஆண்டு தமிழ் மாதம் ஆடி மாதம் பதினாறாம் நாள் வியாழக்கிழமை, ஆங்கில தேதி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்று தேய்பிறை திதி துவாதசி திதி மாலை அஞ்சு பதிமூணு வரைக்கும். இன்றைய நட்சத்திரம் மிருகசீரிஷம் பகல் பன்னிரெண்டு நாற்பத்தஞ்சு வரைக்கும். பிறகு திருவாதிரை நட்சத்திரம். இன்று முழுவதும் அறுபது நாழிகையும் மரண யோகம் இருக்கிறது. சூலம் தெற்கு தென்கிழக்கு, பரிகாரம் தைலம். இன்றைய ராகு காலம் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரை, யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, நல்ல நேரம் பகல் பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. இன்றைய அதாவது ஆங்கில பிறப்பு, அதாவது ஒன்று எட்டு இந்த மாத பிறப்புல ஒன்றாம் தேதி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிரகங்களுடைய நிலைகளை பார்க்கலாம். ரிஷபத்தில் செவ்வாய் குரு, சந்திரன் மிதுனத்தில், சூரியன் சுக்கிரன் புதன் கடகத்தில், கேது கன்னியில், சனி பகவான் கும்பத்தில், ராகு பகவான் மீனத்தில் இருக்கிறார்கள். இன்றைய கிரக நிலை நிலவரத்தை பார்த்தோம். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் எங்களது இனிய நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ இன்றைய பலன்களை பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு நாள். ராசியை சனி பார்க்குறார். டென்ஷன், பரபரப்பு, மந்திச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க.
இருந்தபோதிலும் பொருளாதார வரவு, பண வரவு திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை உண்டு. நாலாம் இடத்தை குருவும் செவ்வாயும் பார்க்கறதால குருமங்களம் யோகம் ஏற்பட்டு இருப்பதாலும் நீங்கள் இடம் வாங்குவீங்க, பூமி வாங்குவீங்க, ஏதோ ஒரு சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக அமையப்போகிறது. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். மற்றபடி அறிமுகம் இல்லாத இடம், அறிமுகம் இல்லாத நபர்களிடம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஒன்பதாம் வீட்டை சனி பார்ப்பதால் தந்தைக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரலாம். அனுசரித்து போங்க. பாக்கிய குறைவு ஏற்படும். தொழில், உத்தியோகம், அதுவும் கலைத்துறை, சினிமா, ரியல் எஸ்டேட் பிரமாதமாக அமையக்கூடிய ஒரு நாள். அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்க, அதிகாரிகள் ஆகட்டும், எல்லோருக்குமே இன்றைக்கி வந்து அற்புதம் நிறைந்த ஒரு நாள். சந்தோஷமாக இருப்பீங்க, ஆனால் டென்ஷனாக இருப்பீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னி ராசியினுடைய அதிபதி புத பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கிறார். மிக மிக சிறப்பு. ராசிநாதன் பதினொன்னில் இருப்பது சிறப்பு. பத்துக்குடையவனும் பதினொன்னில் இருப்பது மிக சிறப்பு. உங்களுடைய தொழில் ரீதியாக கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு மற்றவர்களுடைய பாராட்டுதல்கள் கிடைக்கும். பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா துறை, சினிமா மற்றும் தொலைக்காட்சி, வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், உங்கள் புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் இன்றைக்கி அற்புதமான ஒரு நாள். எடுக்கின்ற முயற்சி பெரிய வெற்றியை தேடித்தரும். குலதெய்வத்தின் அனுகிரகம் நிச்சயமாக உண்டு. மற்றபடி கணவன் மனைவி கிட்ட கொஞ்சம் பார்த்து பேசுங்க, விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. விட்டு கொடுத்தா தான் வாழ்க்கை. ஒன்பதில் குரு பகவான், குருவருளும் திருவருளும் நிறைந்த நாளாக இருப்பதால் சாதனை புரியக்கூடிய நாள். தொழிலாகட்டும், உத்தியோகம், நீங்கள் பார்க்குற உத்தியோகமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், எந்த துறையில் இருக்கிறீங்களோ அந்த துறையில் இன்றைக்கி ஒரு சாதனை ப புரியக்கூடிய ஒரு நாள். பதினொன்றுக்குடையவன் பத்தில் இருக்கார். அப்போ தொழிலில் வந்து ஒரு இன்வால்மெண்ட்டோடு இருந்து நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து பழைய நண்பர்கள் யாராவது ப வந்து அவங்க எதாவது நான் நல்லது பண்ணுறேன்னு அவங்கக்கிட்ட எதாவது பேசி உக்காந்து அவங்களால சில பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கங்க. மற்றபடி உங்களுக்கு வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம் ஒரு சிலருக்கு வரக்கூடிய அதற்கான ஒரு நல்ல ஒரு பதில் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. மற்றபடி இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.